Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். பாபிலோனில் அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வது எப்படி என்று நம்ம பார்க்க போகிறோம். பாபிலோனில் எப்படி சந்தோஷமாக வாழ்வது? என்னதுங்க பாபிலோனில் வாழ்வதா? ஆமாம், பாபிலோனில் எப்படி வாழ்வது என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இஸ்ரேல் ஜனங்களுக்கு பாருங்கள், எழுபது வருஷம் பாபிலோனில் இருக்கணும்னு தேவன் அவர்களுக்கு சொல்லியிருந்தார். எழுபது வருஷம் நீங்கள் இங்கே தான் இருக்கணும். சிறையிருப்பில் இருக்கிறாங்க, பாபிலோனில் சிறையிருப்பில் இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருக்கும் பிடிக்கல பாருங்கள். பாபிலோனில் சிறையிருப்பில் இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல. இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒருத்தருக்கும் ஒன்றும் பிடிக்கல. ஆனால் அவங்களுக்கு வேறு வழி இல்லை, வேறு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு வேறு வழி எதாக இருந்ததுன்னா அதில் போயிருந்துருப்பான். ஆனால் வேறு வழி இல்லை, அவங்களுக்கு வேறு சாய்ஸ் இல்லை. அதனால் அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு வழி பாபிலோனில் இருந்தே ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம கூட அந்த நேரத்தில் இருக்க வேண்டியதாக இருப்பார். நமக்கு சில வழி தெரியல, இந்த இடத்துல வேலை செய்கிறாங்க, எனக்கு வேறு வாய்ப்பு இல்லை, வேறு வழி இல்லை, எனக்கு இப்போதைக்கு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு இந்த வேலை இல்லை நான் இருக்கிறேங்க. இல்லைனா இந்த திருமணத்தில் என்னை ஃபோர்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க, எங்கள் அப்பா அம்மா என்னை ஃபோர்ஸ் பண்ணி இந்த திருமணத்தில் வச்சுட்டாங்க, எனக்கு வேறு வழி தெரியல, ஆனால் இருந்தாலும் நாங்கள் வாழ்ந்து ஆகணும். இந்த ஊரில் என் விருப்பம் இல்லாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் வேறு இடத்துல வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இந்த ஊரில் வாழ்ந்துருக்கிறேன், மற்றவர்கள்லாம் என் மேலே திணிச்சிட்டாங்க, அதனால் வேறு வழி இல்லாமல் இங்கே வாழ்ந்துட்டுருக்கிறேன்னு ஒரு வேலை நீங்கள் சொல்லலாம். அதுதான் பாருங்கள் பாபிலோன் வாழ்க்கை. அந்த இடத்துல கூட பாருங்கள் நம்ம கனி உள்ளவர்களாக வா வாழ முடியும். அந்த மாதிரியான இடத்துல கூட நம்ம வெற்றி உள்ளவர்களாக வாழ முடியுன்றது தான் வேதம் நமக்கு போதிக்கிறது. இஸ்ரேல் ஜனங்களுக்கு வேறு வழி இல்லை, வேறு அவங்களுக்கு வேறு சாய்ஸ் இல்லை, பாபிலோனில் இருந்தாகணும். எரேமியா தீர்க்கதரிசி இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்கிறாரு, பாபிலோனிலே எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்துக்கு திரும்ப வர பண்ணும்படிக்கு உங்கள் மேல் நல்வார்த்தைகளை நிறைவேற பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பாபிலோனில் எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு, எழுபது வருஷம் இருக்கணுன்றார். அப்படின்னா எழுபது வருஷம் பாபிலோனில் இருந்து தான் ஆகணும். சில நேரத்தில் பாருங்கள், ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கணும். ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் பாருங்கள் ஆவிக்குரிய முதிர்ச்சி. ரியாலிட்டி என்னது, எழுபது வருஷம் அவங்க இருந்து தான் ஆகணும், அது எஸ்கேப்பே ஆக முடியாது, வேறு ஷார்ட்கட் இல்லை, வேறு வழியும் கிடையாது, இதில் தான் இருந்தாகணும். சில பேர் ஷார்ட்கட்டை எடுக்க ட்ரை பண்ணாங்க, ஆனால் தோற்று போயிட்டாங்க. இது எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணாங்க, அவங்க தோற்று போயிட்டாங்க. இருக்கிறதுல சிறந்த வழி என்னென்னா இப்போதைக்கு அவங்களுக்கு ஒரே வழி பாபிலோனில் எழுபது வருஷம் இருக்கணும். சில நேரத்தில் பாருங்கள், மரண இருளின் பள்ளத்தாக்குள் நடந்து போகிறது அதான் இருக்கிற சிறந்த வழி. ஆனால் பயப்பட வேண்டியதில்லை, தேவன் நம்மோடு இருக்கிறார். தேவன் அவர் முற்றிலும் அழிக்கல பாருங்கள், பாபிலோனில் விட்டு அவங்களை முற்றிலும் அழிக்கல, நீங்கள் அங்கே வாழுங்கன்றார், நல்லா இருங்கன்றார். பாபிலோனில் எப்படி நல்லா வாழ்வது? முதல் ஸ்டெப்பு, அங்கே இருக்க எந்த கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நம்ம செவி கொடுக்கக்கூடாது. கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடாதீங்கன்றார். முன்னாடி வசனத்தை சொல்கிறாரு, உங்கள் நடுவில் இருக்கிற உங்கள் தீர்க்கதரிசிகளும் உங்கள் குறிகாரரும் உங்களை மோசம் போக்க ஒட்டாதிருங்கள். அவங்க பாருங்க, உங்கள் தீர்க்கதரிசின்றார். நம்ம தான், நம்மளால தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம தான் அவங்கள என்கரேஜ் பண்ணுறோம், நாம தான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம யாராவது துன்பத்தின் மத்தியில் இருக்கும்போது பாருங்கள், நம்ம நல்ல வார்த்தையை கேட்க ஆசைப்படுவோம். உங்கள் பிரச்சனை நல்லா சீக்கிரம் சால்வ் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற வார்த்தையை நமக்கும் எல்லாருக்கும் விரும்புவோம் பாருங்கள். அதுதான் அவங்களும் விரும்புகிறாங்க. எழுபது வருஷம் சிறை இருப்பா, வாய்ப்பே கிடையாது.
எழுபது வருஷம் யாருங்க பாபிலோனில் இருப்பான்? வாய்ப்பே கிடையாது. சொந்த ஊரை விட்டுட்டு, சொந்த நாட்டை, சொந்த மொழியை, சொந்த கல்ச்சரை விட்டுட்டு இன்னொரு ஊருக்கு போய் அந்த மொழியை கற்றுக்கிட்டு எப்படி அங்கே வாழ்கிறது? வாய்ப்பே கிடையாது. இல்லை ஏதாவது ஷார்ட்கட் இருந்தால் சொல்லுங்கன்னு போது தான் அண்ணா ஏன்ட்ட ஒரு தீர்க்கதரிசி வர்றார். அங்கே வந்து அவர் சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டே வருஷத்தில் இந்த சிறையிருப்புலேருந்து வெளியில் வந்துடுவீங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறான்றார். சேனைகளும் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் ரெண்டே வருஷத்தில் இதை விட்டு வெளியில் வந்துடுவீங்கன்றார். ஒரு கள்ள தீர்க்கதரிசி. தேவன் சொன்னார் எழுபது வருஷன்றது, இவர் ரெண்டே வருஷத்தில் நீங்கள் வெளியில் வந்துடுவீங்கன்றார். எழுபது எங்கே இருக்குது, ரெண்டு எங்கே இருக்குது? இதுதான் பாருங்கள். சில நேரத்தில் பாருங்கள், கள்ள தீர்க்கதரிசி செவி கொடுக்கக்கூடாது. நம்ம அதுவும் முக்கியமாக கடினமான பாதை வழியாக நடந்து போயிருக்கும்போது இப்படிப்பட்டவர்கள் கேட்டால் நம்ம இன்னும் சோர்ந்து போயிடுவோம். அவங்க நம்ம மோசம் போக்கி விட்ருவாங்க. இருக்கிற கொஞ்சம் நேரத்து விசுவாசத்தை பிடுங்கி விட்டுருவாங்க. அவர் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு செவி கூடாதுங்கள். அதுக்கு பதிலாக ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்படி தான் இரு இப்படி தான் என் வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, இதன் மத்தியிலையும் தேவன் என்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். சில காரியங்கள் நம்மளால் மாற்ற முடியாது தான், உண்மைதான். ஆனால் இது மத்தியில் நம்ம தேவனுக்கென்று நம்ம கனிவுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும், அவரை சார்ந்து வாழ்வோன்ற ஒரு தீர்மானம் எடுக்கணும் பாருங்க. ஒன்று புலம்பினே இருக்கலாம், வாழ்க்கையை சபிச்சுக்கொண்டு புலம்பினே இருக்கலாம். இல்லைன்னா கர்த்தரை நம்பி இது மத்தியில் நம்ம ஜெயம் எடுக்க முடியும். ரெண்டு சாய்ஸ் இருக்குது. நம்ம கர்த்தரை நம்பி வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவை அதன் மத்தியிலும் கூட பாருங்கள், நம்ம கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடாமல் தேவனோட வார்த்தையை நம்ம பற்றிக்கொள்ளணும். சில நேரத்தில் கடினமான பாதையாக தான் இருக்குது, கடினமான ரூட்டாக தான் இருக்குது. ஆனால் பயப்பட வேண்டியது, தேவன் நம்மளோடு இருக்கிறார். நான் உங்களை பெருக பண்ணுவேன்றார், நீங்கள் குறுகாமல் பெருகுவீர்கள்ன்றார். நல்லா இருங்க, நார்மல் லைஃபுக்கு திரும்புங்கன்றார். நார்மல் லைஃப்னா என்னது? வீடை வாங்குங்க, வீடை கட்டுங்க, தோட்டத்தை நாடுங்க, அதில் இருக்க பழங்களை சாப்பிடுங்க, கல்யாணம் பண்ணிக்கங்க, பிள்ளைகளை பெற்றுங்க, அந்த பிள்ளைகளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைங்க, அந்த தேசத்தின் பட்டணத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, அந்த பட்டணம் நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க, அப்போது உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்றார். நார்மல் லைஃபுக்கு திரும்புங்கன்றார். பாலும் தேனும் ஓடுற தேசத்தில் மட்டும்தான் இது செய்யணும்னு அவசியம் கிடையாது. பாபிலோனில் கூட நீங்கள் வீடை கட்ட முடியும், நீங்கள் திராட்சை தோட்டத்தை நாட முடியும், அங்கேயே கல்யாணம் பண்ணி குழந்தைகளை பெற்றுக்க முடியும், அங்கேயே நல்லா இருங்கன்றார். நார்மல் லைஃபுக்கு திரும்புங்கன்றார். நம்ம கூட பாருங்கள், மாதிரிப்பட்ட சூழ்நிலையில் கடினமான பாதையில் நார்மல் லைஃபுக்கு திரும்பிடணும், இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடணும். அதுதான் பாருங்கள் தேவன் நம்ம வாழ்க்கையில் விரும்புகிறார். அதே புலம்பின்னு கவலைப்பட்டுன்னு வருத்தப்பட்டுக்குன்னு சில பேர் பாருங்க வேலைக்கு கூட போக மாட்டாங்க. வேலைக்கு போகணுன்றார், வேலைக்கு போங்க, உங்கள் டெய்லி டியூட்டிஸ் என்னது, டெய்லி ருட்டீன் ஒர்க் அது செய்யுங்கன்றார். சில நேரத்தில் பாருங்கள், நம்ம டெய்லி பண்ணுற வேலை தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தையும் மீனிங்கையும் கொடுக்குது. அர்த்தமுள்ள வாழ்க்கைன்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? பில்லி கிரகம் மாதிரி எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்கிறது, அப்படியே லட்சோதி லட்ச கணக்கு மக்கள் பேருக்கு நம்ம சுவிசேஷம் சொல்கிறது தான் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைன்னு நினச்சிக்கிறோம். டெய்லி நம்ம பண்ணுற ருட்டீன் ஒர்க் கூட பாருங்கள் அர்த்தத்தை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருது. டெய்லி நார்மல் லைஃபுக்கு திரும்புங்க, உங்கள் வீடுகளை கட்டுங்க, குடும்பத்தை கட்டி எழுப்புங்க, பிள்ளைகளை வளங்க, அவங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைங்க, அந்த தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. எந்த வீட்டில் இருக்கிறீங்களோ, எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்களோ, எந்த பட்டணத்தில் இருக்கிறீங்களோ அந்த பட்டணத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அந்த பட்டணம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் நல்லா இருந்த மாதிரி ஜெபம் பண்ணிவிட்டு கள்ள தீர்க்க தரிசனங்களுக்கு செவி கொடாதீங்கன்றார்.
கள்ள தீர்க்கதரிசி அவர் சொல்கிறார், நான் அனுப்பலப்பா, அந்த அன்னையான்றவனை நான் அனுப்பலை, அந்த அவர் சொன்ன வார்த்தை என்னுடையதல்ல, அவர் உங்களுக்கு பொய்யாய் சொல்லியிருக்கிறார், அவன் நான் அனுப்பவில்லை, அந்த வார்த்தை என்னுடையதல்லன்றார். கள்ள தீர்க்கதரிசி செவி கொடாமல் இந்த ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கணும். என் வாழ்க்கையை இப்படி ஆயிடுச்சு, சில நேரத்தில் இந்த விட்டு நம்ம வெளியில் வர முடியாத மாதிரி சில திருமணங்களில் போய் மாட்டிக்கியாச்சு, நான் விருப்பம் இல்லை, அப்பா அம்மா ஃபோர்ஸ் பண்ணி ப பண்ணி வச்சுட்டாங்க, விருப்பம் இல்லை, இருந்தாலும் அந்த மத்தியில் நான் வாழ முடியும், இந்த வேலை எனக்கு விருப்பம் இல்லை, இது என் ட்ரீம் ஜாப் இல்லை, இருந்தாலும் எனக்கு வேறு வழி இல்லை, எனக்கு சில லிமிட்டேஷன்ஸ்லாம் இருக்குது, இது மத்தியில் நான் இதை செய்ய போகிறேன். இதுதான் பாருங்கள் பாபிலோன் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நம்ம தேவனுக்கென்று கனி கொடுக்கணும், அவரோடு கூட நடக்கணும். அவர் பாருங்கள் ஒரு நாள் உங்களை விடுவிப்பார். எழுபது வருடம் சென்ற பின்பு நான் உங்களை சந்திப்பேன்றார். நான் உங்களை மீட் பண்ணுவேன், நான் உங்களை விடுவிப்பேன், நான் உங்கள் மேல் கூறின எல்லா நல்வார்த்தைகளையும் உங்கள் மேல் வர பண்ணுவேன்றார். உடனே சொல்ல பாருங்கள் எழுபது வருஷன்றார். ஆனால் அந்த கள்ள தீர்க்கதரிசி என்ன சொன்னால் ரெண்டு வருஷம் சொன்னான். நம்ம பாருங்க, இதுதான் டெம்டேஷன். இது செவி கொடுக்கக்கூடாது. சில நேரத்தில் வாழ்க்கையில் இருக்கிற ரியாலிட்டி நம்ம புரிஞ்சிக்கணும். விசுவாசம் நம்ம என்னதான் விசுவாசமாக அறிக்கை பண்ணாலும் இது மாறப்போகுது கிடையாது. எழுபது வருஷம் இருக்கணும்ட்டார், எழுபது வருஷம் அவங்க இருந்து தான் ஆகணும். நான் ரெண்டு வருஷத்தில் நான் பாபிலோனை விட்டு வெளியேற போகிறேன் இயேசு நாமத்தில்னா நடக்காது. ஏன்னா தேவன் சொல்லிட்டார் எழுபது வருஷம் நீங்கள் இருந்தே ஆகணும்னு. சில ஜனங்களை பாருங்கள், அவரோட சகோதரர்கள்லாம் நிறைய சகோதரர்கள் பாருங்கள் பாபிலோனுக்கு வராமல் எருசலேம்லேயே இருந்துட்டாங்க. அவர்களுக்கு நியாய தீர்ப்பு அளிக்கிறார். அவர் மேலே நான் பட்டயத்தை வர பண்ணுவேன், அவர்கள் மேலே பாருங்கள் சில நியாய தீர்ப்புகளை கூறுகிறார். அவங்க நினச்சிட்டாங்க நம்ம ரொம்ப ஸ்மார்ட்டு, நான் தப்பிச்சிட்டேன், நான் பாபிலோனுக்கு போக மாட்டேன்னு. தேவன் சொல்ல, நான் அவங்க மேலே பட்டயத்தை வர பண்ணுவேன், அவங்க மேலே பஞ்சத்தை வருவிப்பேன், அவங்க மேலே நான் நியாய தீர்ப்பு கூறுவேன்றார். அவங்க தப்பிக்கவே முடியாதுன்றார். ஸோ சிறந்த வழி என்னது? பாபிலோனில் இருக்கிறது தான். சில நேரத்தில் நமக்கு கடினமாக இருந்தாலும் சிறந்த வழி அப்படி இருக்கிறது தான். சிறந்த வழி மரண இருள் பள்ளத்தாக்கில் போகிறது தான். சில நேரத்தில் சிறந்த வழி சிறைச்சாலை தான் பாருங்கள். யோசேப்பு ரெண்டு வருஷம் சிறைச்சாலை தங்கி இந்த பண்ணாத தப்புக்கு சிறைச்சாலையில் இருந்தான். ஆனால் அவனுக்கு அப்போதைக்கு அதான் பெஸ்ட்டு பாருங்கள். அதுதான் அவனை அடுத்த லெவல் ப்ரொமோஷன் கொண்டு போச்சு. ஆனால் அங்கே என்ன பண்ணாவன், நார்மல் லைஃபுக்கு திரும்பிட்டான். அங்கேருந்து ரெண்டு புதிய கைதிகளுக்கு இவன் ஹெல்ப் பண்ணுறான். உங்கள் முகங்கள் வாடி இருக்கிறது என்ன, நான் உங்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்னு அங்கே ரெண்டு கைதிகளுக்கு அவன் ஹெல்ப் பண்ணுறான். நார்மல் லைஃபுக்கு திரும்பிட்டான். அங்கே அவன் வந்து அழுது புலம்பின்னு கவலைப்பட்டுன்னு இல்லை, நார்மல் லைஃபுக்கு திரும்பிட்டான். பவுல் ஜெயிலேருந்து எழுதுறா பாருங்க, most joyful letter of Paul Philippians நிருபம். அது ஜெயிலேருந்து எழுதுறாரு. அவர் இயல்பு நிலைமைக்கு திரும்பிட்டார். ஜெயிலில் போட்ட உடனே பாருங்க, அவர் ஜெயிலை பற்றி ஒன்றும் புலம்பல. இன்றைக்கி நம்ம யாராவது ஜெயிலில் போட்டிருந்தாங்கன்னா ஜெபம் பண்ணிக்கங்க, சீக்கிரம் விடுதலை ஆகணும் ஜெபம் பண்ணிக்கங்க, ஒரே கொசு கடிக்குது, தலைகாணி இல்லை, பெட்ஷீட் இல்லை, சோறு சரியில்லை, ஜெபம் பண்ணிக்கங்க அப்படி தான் புலம்பியிருப்போம். பவுல் பாருங்கள், அதை பற்றி கவலைப்பட்ட மாதிரியே தெரில. எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், மீண்டும் சொல்லுகிறேன், எப்போதும் சந்தோஷமாக இருங்கள், ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். ஜெயில் உள்ளேருந்து எழுதுறார். இயல்பு நிலைமைக்கு திரும்பிட்டார் அவர். நம்ம கூட பாருங்கள், நம்ம கஷ்டமான பாதையில் கடந்து போகும்போது சோர்ந்து போயிடாமல், முடங்கி போயிடாமல் இயல்பு நிலைமைக்கு திரும்பிடணும். இயல்பு நிலைமைக்கு எப்படி திரும்பணும்? சில கள்ள தீர்க்க தரிசனங்களுக்கு செவி கொடுக்கக்கூடாது, சில கள்ள போதகர்களுக்கு நம்ம செவி கொடுக்கக்கூடாது. தேவனோட வார்த்தை இரவும் பகலும் தியானித்து அப்படிப்பட்ட பாக்கியவான்களாக நம்ம வாழணும் பாருங்கள்.
இப்படி தான் நம்ம வந்து பாபிலோன் வாழ்க்கையில் நம்ம முன்னேறி செல்லணும். அப்படி தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். இதுதான் பாருங்க அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை.